அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் தொண்ணூற்றி நாலு. நல்லொழுக்கம் இல்லாதவர் யார் என்று சொல்லுகிற செய்யுள். நண்பு இலார் மாட்டு நசைக்கிழமை செய்வானும், பெண்பாலை காப்பிகழும் பேதையும், பண்பு இல் இழுக்கு ஆன சொல்லாடுவானும் இம்மூவர் ஒழுக்கம் கடைப்பிடியாதார். நம்மிடம் விரோதத்தனம் பாராட்டுகிறவர்களோடு நண்பர்களாக இரு இருப்பது, பிறர் மத்தியிலே மனைவியை தான் நம்பி தன்னோடு வந்து வாழ்க்கை துணைவியாக இருக்கக்கூடிய மனைவியை இகழ்ந்து பேசுகிறவன், அறிவில்லாதவனாக குணமில்லாத சொற்களை உபயோகப்படுத்தி தன்னிடம் பழக வருபவர்களை ஏசுகிறவன் ஆகியவர்கள் ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவர்களாக கருதப்படுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். அவன் ஒருவன் விரோதமாக இருக்கிறான் என்று தெரிந்த பின்னும் அவனையே நண்பனாக பாவிப்பது, தன் மனையை தன் மனைவியை தன்னுடைய பெண்ணை தன்னுடைய மனைவியை தன்னை நம்பி வந்த அந்த பெண்ணை மற்றவர்கள் எதிரிலே இகழ்ந்து பேசுகிறவன், அறிவில்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறவன் ஆகியவர்கள் ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவர்கள் என்றே கருதப்படுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். நண்பு இலார் மாட்டு நசைக்கிழமை செய்வானும், பெண்பாலை காப்பிகழும் பேதையும், பண்பு இல் இழுக்கு ஆன சொல்லாடுவானும் இம்மூவர் ஒழுக்கம் கடைபிடியாதார். நன்றி, வணக்கம்.